கடைசியாக ஒரே ஒரு கேள்விதான்,
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு தான் சொல்கிறாங்க. டைம்லாம்
டைம் இல்லாதனால தான். அவங்க எல்லாரும் முடிஞ்சு, எல்லாம் வேலை எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இப்போ கடைசியாக ஒரு கேள்வி வந்துச்சு, அது மட்டும்தான். அதை சொல்லாம போகணும்னு வச்சுக்கிறோங்க, எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னார், ஒரு இதுக்கு மட்டும் பதில் சொல்லவில்லை அப்படின்னு ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. அதனால மட்டும்தான் அது மட்டும் சொல்றோம் நம்ம, நேரம் ஆனாலும் கூட. என்ன கீழே வந்துச்சா? எது எது எது? இங்கே ஒரு சட்டம் எதுவும் கீழே வந்துச்சா?
இல்லை இல்லை, இதில் தான் இந்த இருக்குன்னு.
இமாமத்துக்குரிய கேட்டிருக்காங்க பாருங்க. இமாமத் செய்வதற்குரிய தகுதி. வேற கேள்வி விட்டு போனா பிரச்சனை இல்லை, இதை விட்டு போனாக்கா பிரச்சனை, என்னமோ பெருசா நினைப்பாங்க. இமாமத்து செய்வதற்குரிய தகுதி பெயர் யார் என்றால் அழகிய மனைவியுடையவராய் இருக்க வேண்டும் என்று துர்ருல் முக்தாரில் இத்தனை பாகம் பக்கம் போடல. இப்பொழுது இந்த உலகத்தில் சில இமாம்களுக்கு நல்ல மனைவி கிடைப்பதில்லை, அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுவது கூடுமா கூடாதா? இதுல என்ன வழங்குது? அரபி வாசகத்தை ஒழுங்கா படிக்கலாம் வழங்குது. அதான் நம்ம சொல்றோம். இப்ப இந்த நோட்டீஸ் கொடுத்தாங்கல்ல, எந்த கித்தாப் துர்முக்தானாங்களோ அந்த கித்தாபை இந்த மேடைக்கு வந்து வாசி காமிக்க முடியுமா? முடியாது. ஏன்? இவர்களுக்கு யாரை வழிகாட்டுறாங்களோ அவங்கனாலே வாசிக்க முடியலையே. வாதத்தில் அதுதான் நடந்துச்சு, இந்த மாதிரி தான் சொன்னாங்க. இதையும் அவங்க எடுத்து வச்சாங்க. நாங்க என்ன சொன்னோம்? நீங்க வைக்கிற அர்த்தம் தப்பு, படிச்சு காட்டுங்க, நீங்க அர்ப்பணம் நீங்க செய்யற அர்த்தம் தப்புன்னு சொல்லிடுறோம். சொல்லிக்கிட்டே இருந்தோம், கடைசி வரைக்கும் படிக்கலையில. நம்ம சொன்னோம், சரி இதை சொன்னார்ல, அவருக்கு படிக்காவிட்டாலும் பரவாயில்ல, படிக்க, ஏன்னா அரபி தெரியாதவங்க தானே வந்து உட்கார்ந்தாங்க, விவரமே தெரியாது, வாதம் என்ன ஆனாலும் போய் உட்கார்ந்தோம். ஏன்? வரலாற்றுல பதிவாகணும். வஹாபிகளோடு வாதம் செய்யப்பட்டது, அவர்களை எதிர்கொள்ளப்பட்டது, நம்ம வரலாற்று பதிவு, அதுக்காக தான் போனோம். வந்துக்கிறவங்க அரை வேக்காடுங்கிற தெரியும். அப்ப நம்ம ஒண்ணு சொன்னோம், யார் இதை குற்றச்சாட்டு வச்சாரோ அவங்க அணில, அவருக்கு படிக்க தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, அந்த அணில யாருக்கு படிக்க தெரியுமோ அவங்க படிச்சுட்டு தரட்டும், இதை அர்த்தம் சொல்லட்டும், தப்பு நாங்க நிரூபிக்கிறோம், எவ்வளவு பெரிய சலுகை காட்டணும். அப்ப படிக்க வேண்டியதானே, அவங்க யாருக்குமே படிக்க தெரியாதா? அதைத்தான் இன்னைக்கும் சொல்றோம். பெருசா எழுதி காமிச்சிட்டாங்களே, இவங்களுக்கு என்ன தெரியும்? பத்திரிகை வந்தது இப்படி எழுதி நம்ம தர்றாங்க, அவ்வளவுதான். இது மீனிங்கே தப்பு, டிரான்ஸ்லேஷனே தப்பு. தொழுகை கூடுமா கூடாங்கிற பிரச்சனையில இருக்காங்க. எப்படி வழங்கி வைக்கிறாங்க? எதையும் கேட்கலாம், நான் மடக்கலாம் நினைக்காதீங்க. அறியாமையின் வெளிப்பாடு தான் இந்த கேள்வி எல்லாம். அங்க கூடுதல் தகுதியை பத்தி வரும்பொழுது கூடுமா கூடாங்கிற வார்த்தை எப்படி வரும்? இங்கிட்டு போனா நல்லதா, அங்கிட்டு போனா நல்லதான்னு பேசிக்கிட்டு இருக்கோம்னு வைங்க, கூடுமா கூடாதுன்னு எப்படி வரும்? எது நல்லதுன்னு தானே பேசிக்கிட்டு இருக்கோம், அப்ப ரெண்டும் கூடும் தானே அர்த்தம். அப்ப இந்த ஒரு கேள்வியை கேட்கலாமா?
அதாவது மார்க்கத்துல சில தகுதி இருக்கு, நல்லா ஓத தெரிஞ்சிருக்கணும், மார்க்க விஷயம் தெரிஞ்சிருக்கணும், அவங்க தான் இமாமா இருக்கணும்னு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இப்ப ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இந்த தகுதி உள்ளவங்க, ரெண்டு பேரும் கல்விமான்கள் தான், சரி சமமா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கராத்தே அழகா ஓதுவாங்க, சரி சமமா இருக்கிறாங்க, யார் வேணுமானாலும் தொழுவிக்கலாம். இந்த ரெண்டு பேர்ல யாரு ஏற்றம் அப்படி வரும்பொழுதுதான் மனைவி அழகுள்ளவரா இருக்க வேணுங்கிறாங்க. ஏன்? அவருக்கு தான் சலனங்கள் இருக்காது, எண்ணம் தூய்மையா இருக்கும். ஏன் எந்த பெண்ணை பார்த்தாலும் நம்முடைய மனைவி எவ்வளவு அழகான மனைவிங்கிற எண்ணம் சுத்தமா இருக்கும். அது கூடுதல் தகுதி தான். இதுவெல்லாம் இருந்தே ஆகணும்னு சொன்னாங்களா? அப்படி வாசத்தை காமிக்க முடியுமா? ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, ஒரே தகுதியில் இருக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு பேர்ல ஏற்றம் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த தகுதி சொல்கிறார்களே தவிர இந்த தகுதி இருந்தால்தான் தொழுகை வைக்க முடியும் என்று எந்த இமாமும் சொல்லல. இந்த ஒரு தகுதி குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு, எந்த இமாமும் சொல்லல. இது ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு, எந்த இமாமும் சொல்லல. ரெண்டு பேரும் ஹதீஸ் குர்ஆன் அடிப்படையில சரிசமமா இருக்கிறாங்க. இப்ப கூடுதல் தகுதி வழங்குறோம், நம்ம யோசிக்கிறோம் ரெண்டு பேருல யாருல இந்த விஷயத்துல தக்குவா அதிகம் இருக்கும் அப்படின்னு ஒரு ஆய்வின் அடிப்படையில் சொல்லப்பட்டது. விரும்பினா எடுக்கலாம், விரும்பினா எடுக்காம போலாம். இது வந்து ஒரு தகுதியாக, ஒரு நிபந்தனையாக, இது இருந்தால்தான் இமாமாத்தா இருக்க முடியும் அப்படிலாம் வாசம் இருக்குதா? ஏன் இப்படி எழுதி கேட்கறீங்க? இல்லாததையும் கேட்கறீங்க? எது இருக்குதா கேளுங்க. இன்னொரு தவறான கருத்து விவாதத்துல நம்ம கடைசி முற்றுப்புள்ளிக்கு வந்துட்டேன். இன்னொரு கேள்வி வந்திருக்குது. இது வந்து கேள்வி பேர் இல்லை. ஆரம்பத்தில் சொன்னாங்க கூட்டத்துல பேர் இருக்க வேண்டும், மோர் இருக்க வேண்டும், அப்பதான் பதில் சொல்ல உண்டு. இப்ப வந்திருக்குது பேரும் இல்லை இதுவும் இல்லை. ஆனா தலைவர் சொல்லிட்டாங்க, நம்ம கொடுத்த அந்த வாக்குறுதிக்கு மாறு செஞ்சிருக்கிறாங்க, நம்ம கொடுத்த அறிவிப்புக்கு மாறு செஞ்சுட்டாங்க, இது பொருட்படுத்தாதீங்க அப்படின்னு தலைவர் சொல்லிட்டாங்க. நான் என்னன்னு இது வரைக்கும் படிச்ச பார்க்கல, இப்படியே வச்சுட்டேன். அடுத்து இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், இல்லாததையும் பொல்லாததையும் சொல்வாருங்கிறது ஒரே ஒரு உதாரணம் தான். கலியக்கா விவாதத்துல சொன்னாங்க ஆலிம்கள். இப்ப எனக்கு சொல்றது நான் கூசுதான், என்ன செய்யறது சொல்லி தான் காட்டும் உங்களுக்கு. ஆலிம்கள் கஞ்சா அடிக்கலாம் என்று ஃபிக்ஹ் கிதாபில் இருக்குன்னு. இப்ப நான் என்ன தெரியுமா சொன்னேன், இந்த வாசகத்தை நீங்க காட்டிருங்க, எங்க கொள்கையை விட்டுட்டு உங்க கொள்கையை நான் வந்து சேர்ந்துடுறேன். அப்படி காட்டலன்னு சொன்னா உங்க கொள்கையை விட்டு விட்டு Sunnath Jamath துக்கு வந்துடணும்னு சொன்னேன். காட்டுனாங்களா? எவ்வளவு பெரிய அற்புதமான வாய்ப்பு. நம்மள எல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க, ஏன் அதுல இருக்கிறீங்க, வந்திருக்க தௌஹீதுக்கு நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, எவ்வளவு அற்புதமான வாய்ப்பை கொடுத்தோம், நாங்கெல்லாம் வர தயாருங்க, நீங்க சொன்னதை மட்டும் காட்டிருங்க கிதாபுல அப்படின்னு சொன்னோமே. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வஹாபிகளுக்கு இனி எப்போது கிடைக்கும்? காட்டுனாங்களா? இல்ல. ஏன்? அந்த வாசகம் கிதாபிலே இல்லை. அப்படித்தான் இதுவும் தொழுகை கூடுமா கூடாங்கிற பிரச்சனை இல்ல, இவங்களா இது எழுதி காட்டியது. கொலை கூடும் கூடுங்கிற பிரச்சனை எழுதப்பட்டது. அதை அரபியை வாசிக்கணும், முன்னால என்ன இருக்கு பின்னால் இருக்குன்னு வைக்கணும். இந்த Tamil புஸ்தகத்துல வர்றதை அவங்க சொல்றதை மட்டும் எழுதிக்கிட்டு கேட்டு மாட்டிக்கிறாதீங்க. இல்ல உண்மைதான் எழுதிருக்கணும்னு சொன்னா கிதாப் கொண்டு வாங்க, இந்த மேடைக்கு இப்ப கொண்டு வாங்க, நீங்க எழுத தப்புன்னு காமிக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு காலம் மலையேறி போச்சுங்க. இன்னெல்லாம் ஒண்ணும் முடியாது, பொதுமக்களை இனி ஏமாற்ற முடியாது. இளைஞர்கள் உருவாகி விட்டார்கள். எத்தனை நாளைக்கு தான் பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்? 25 வருடங்களில் வஹாபிசம் தமிழக மண்ணில் செத்து மடிந்தது என்பதுதான் உண்மை. அத களியக்காவில அது சொல்ல மறந்துட்டேனே. இந்த இத்தனை ஊர்ல நம்ம விரட்டிக்கிட்டே இருந்தோமே, கடைசியில் அல்லாஹ் தாலா எங்க நடத்த வச்சான்? களியக்காவிலைங்க. களியக்காவிலையில என்ன சிறப்புன்னு கேக்குறீங்களா? அந்த ஊர்ல பாதி தமிழ்நாடு பாதி கேரளாங்க. விவாதம் நடந்துச்சுல, அது வந்து கேரளா எல்லைக்குள்ள இருக்குது அரங்கம், சிவசக்தி ஆடிட்டோரியம். அந்த ஊர்ல உள்ள பள்ளிவாச தொழுகைக்கெல்லாம் வந்தாங்கல்ல, அது தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள இருக்கு. எல்லாம் பக்கம் பக்கம் தான், சின்ன இடைவெளி தான். நான் யோசித்து பார்த்தேன், ஏன் அல்லாஹு தாலா அந்த ஊர்ல வச்சான் அப்படின்னு சொன்னா, வஹாபிகளை விரட்டடிக்க வேண்டும் தமிழகத்தில் இருந்துங்கும் பொழுது தமிழகத்தின் கடைசி எல்லை வரைக்கும் போய் விரட்டடிச்சா தானே முடியும். இப்ப நம்ம கூட ஊர்ல ஒரு பலாமிசம் இருக்கு, ஊர் எல்லை வரைக்கும் விரட்டிட்டு வந்துட்டாங்க அப்படிமோம்ல. அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கிற வஹாபிசத்தை நாம் விரட்டுவதாக இருந்தால் தமிழகத்தின் கடைசி எல்லையில போய் விரட்டிட்டு வரணும். அப்படிங்கறதுனாலதான் அல்லாஹு தாலா களியக்காவிலே தேர்ந்தெடுத்தாங்க. 5 பேர் தான் நாங்க பேசணும். அவங்க எத்தனை பேர் தெரியுமா பேசினாங்க? 8 பேர் பேசினார்கள். அதிலேயே வெற்றி நமக்கு தான், முடிவாய் போச்சு, தோல்வி அவர்களுக்கு தான். ஃபுட்பால் மேட்ச் சீசன் தானே இது. 5 பேர் ஒரு அணி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.